குழந்தை பேறுக்கான ஜெபம். இம்வாழ்வில் நீர் செய்த அனைத்திற்கும் நன்றியப்பா. தந்தையே, அன்று முதிர்ந்த வயதில் எலிசபெத் அம்மாவையும் ஆபிரகாமையும் நீர் ஆசீர்வதித்து மலடி என்ற அவர்களுக்கு கருதாங்கும் பாக்கியம் கொடுத்தீர். இதோ எத்தனையோ பெண்கள் அந்த நம்பிக்கையை உருக்கமாக உம்மீது வைத்து ஜெபிக்கின்றார்கள். அவர்களை நீர் கருணை கூர்ந்து ஆசீர்வதியும். உமது இரக்கத்தையும் கிருபையையும் அவர்கள் கண்டுணரவும், அளவில்லாத உமது அன்பிற்கு சான்று பகரவும், மகப்பேறு அடைய தடையாக அவர்களின் உடலில் இருக்கின்ற இன்னல்களை அகற்றி நல்ல மருந்தாக மருத்துவராக நீர் செயலாற்றி விரைவில் ஏங்கும் மனதிற்கு இரு கைகளும் தாங்கும் குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதித்திட வேண்டுகின்றோம் நல்ல தகப்பனே. ஆமேன்.